கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் செயல்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகளால் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். ஆரோக்கியமான உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்கள் செயல்களால் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் பாராட்டை பெறுவீர்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உங்கள் உறவுகளை பலப்படுத்த குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய யோசனைகள் வெற்றியடையும். உங்கள் திறமைகளை பயன்படுத்த புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்கவும். உங்கள் சிந்தனைகளை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்தை மேம்படுத்த தினசரி நடைப்பயிற்சி செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் மனநிலையை தெளிவாக வைத்திருங்கள். புதிய சவால்களை சந்திக்க தயங்காதீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளில் உற்சாகமாக செயல்படுங்கள். தைரியமாக செயல்படுங்கள். வெற்றி உங்களுக்கே. ஆரோக்கியமான உணவுகளை சேர்க்கவும். கன்னி ராசி நண்பர்களே உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற இதுவே சரியான நாள். தொழிலில் உங்களுக்கு அனுகூலமான முடிவுகள் வரும். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் உங்கள் செயல்களில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உறவுகளை புத்திசாலித்தனமாக கையாளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். புதிய யோசனைகளை செயல்படுத்த நிதானமாக செயல்படுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று தொழிலில் உங்கள் முயற்சிகளால் எதிர்பாராத வெற்றிகளை காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் முடிவுகளை நிதானமாக எடுக்கவும். ஆரோக்கியத்தை பராமரிக்க நேரம் ஒதுக்குங்கள். தனுசு ராசி நண்பர்களே உங்களின் செயல்களால் தொழிலில் சிறப்பான மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய திட்டங்களை தொடங்க உற்சாகமாக இருங்கள். உங்கள் உறவுகளை பராமரிக்க நேரம் செலவிடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் திறமைகள் அங்கீகாரம் பெறும். தொழிலில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். தைரியமாக செயல்படுங்கள். உங்கள் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். தினமும் தியானம் செய்யுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் இன்று பலனை தரும். புதிய வாய்ப்புகளை ஆராய இது சிறந்த நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும். உங்களை அமைதியாக வைத்துக் கொண்டு செயல்படுங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியளிக்கும் நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை காணும். உங்கள் சிந்தனைகளை தெளிவாக வைத்திருங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி.